எப்பவுமே வேலவன் ஸ்டோர்ஸ் வாங்க. Okay.
Okay, thank you. Done with my shopping. Chalo chalo, bye bye bye.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
தன கனக வஸ்து வாகனார்த்த சித்தியர்த்தம் ஆரோக்கியகாத்திரம் வஜ்ர சரீராபிவித்தியர்த்தம் ஸ்ரீ மகாகணபதஜே நமः. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் யதாதிப யத்பூதிதம் மயா தேவ பரிபூர்ணம் ததஸ்து மே. யோபாம் புஷ்பம் வேதாம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமாப அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. யஜேபம் வேத யோபாமாஜதனம் வேத ஆஜதனவான் பவதி. ராஜாதிராஜாய பிரசங்கசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே. சமே காமான் காமகாமாய மக்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதி. குபேராஜ வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. இஷ்டதேவதாभ्यो நமः. குலதேவதாभ्यो நமः. குடும்பதேவதாभ्यो நமः. பாரம்பரியதேவதாभ्यो நமः. மாத்ருதேவதாभ्यो நமः. பித்ருதேவதாभ्यो நமः. குருதேவதாभ्यो நமः. ஆச்சாரிய தேவதாभ्यो நமः. அநேக கோடி பிரதட்சிண பிரார்த்தன புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமே. அப்படியே ஒவ்வொருத்தரா வந்து புஷ்பத்தை வேண்டிட்டு சுவாமி கிட்ட போட்டுருங்க. தன கனக வஸ்து வாகனார்த்த சித்தியர்த்தம் ஆரோக்கியகாத்திரம் வஜ்ர சரீராபிவித்தியர்த்தம் ஸ்ரீ மகாகணபதஜே நமः. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் யதாதிப யத்பூதிதம் மயா தேவ பரிபூர்ணம் ததஸ்து மே. யோபாம் புஷ்டியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் பூத்தாளை மா கரும்பும் வில்லும் சேர்த்தாளை தீங்கு இல்லஜே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாவ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கன்றஜே. அரஹர மகாதேவா.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனந்தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே, அபிராமி கடைக்கண்களே. எல்லாருக்கும் எல்லா வெற்றியும் தரணும். எல்லாரும் நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கணும் ஆண்டவரே.
சதேந்திரஜாயுஷேவேந்திரஜ பிரதிதிட்டதி தனம் தானியம் வசம் பகவத்ர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹு. அப்படின்னு நல்லா வாழ்த்தி கொடுங்கண்ணா. நல்லா மேலே மேலே நிறைய கம்பெனி படம் எடுக்கணும், ப்ரொடியூசர் சார் நல்லா இருக்கணும், ஆமாம் படம் வெற்றி அடையணும்.
ஹரிஹரனுடைய ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்டு ரொம்ப அற்புதமான கதை. கிருஷ்ணகுமார் வந்து ரொம்ப நல்ல கதை சொல்லியிருக்காரு. இதில் ரொம்ப முக்கியமாக இதில் நான் வியக்கிற நடிகர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம். உங்களுடைய பிளெஸிங் தேவை. கண்டிப்பாக அந்த படம் மிக சிறப்பாக இருக்கும். ஒரு அற்புதமான கதை. நன்றி. Thank you.
வந்து இவ்வளோ நேரம் ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக படமாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும். ஹரிஹரன் பற்றி சொல்லணும்னாக்க ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப ஒரு தன்மையான ஒரு தம்பி. அதே மாதிரி டைரக்டர் கிருஷ்ணகுமார் ரெண்டு பேரும் வந்து கதை சொல்லும் பொழுதே வந்து ரொம்ப அவ்வளவு பணிவாக அவ்வளவு அழகாக அந்த கதையை வந்து எடுத்து சொன்னாங்க. முதல் படம். நிச்சயமாக இந்த படத்தை தொடர்ந்து அவர் எல்லா நிறைய படங்கள் பண்ணணும், நல்ல நல்ல படங்களாக பண்ணணும். எல்லா படத்தையுமே முதல் படமாக நினைத்து உண்மையாக இந்த படத்திற்காக உழைப்பது போல் எல்லா படத்திற்கும் உழைத்து மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். அந்த வெற்றிக்கு எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆண்டவன் அவர் மேல் அவருடைய கருணை மழையை பொழிய வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். குறிப்பாக டைரக்டர் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். கல்யாணத்துக்கு வர முடியல, இருந்தாலும் வாழ்த்துக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் அதே மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடையணும். எக்ஸலண்ட் கதை. நீங்கள் எல்லாமே நான் கதை கேட்டேன் உங்களோட அசோசியேட்டை. எக்ஸலண்ட்டான ஒரு நல்ல சப்ஜெக்டை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதுக்கு எனக்கு வந்து ஹரிக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். டீமுக்கே, டோட்டல் டீமுக்கே எல்லாருக்கும், மேடையில் என்னோட நடிக்க போகிற எல்லா நடிகர்களுக்கும், விதார்த்துக்கும், பப்ளுக்கும், அண்ணனுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை.
ஒரு 50 வருஷமா சினிமாவில் வந்து தோல்வியை மட்டும் சாமி பூனை குறுக்க போகுது. சரி, 50 வருஷமா சினிமாவில் நிறைய தோல்வியை பார்த்தவனா இப்போ 24வது படம் எனக்கு இது, அனிமலுக்கு அப்புறம் என் டைம் இப்போ நல்லா இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்கு முதல் சைன் என்ன அப்படின்னா, மொத்த மீடியா இங்கே வந்து ஒன்று சேர்ந்துருக்கு. ஒரு நல்ல டீம், நல்ல ஸ்டோரி, நல்ல டைரக்டர், நல்ல ப்ரொடியூசர், அருமையான ப்ரொடியூசர், அருமையான ஆக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆரம்பமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்கு. ஸோ என் டைம் நல்லா இருக்கு. Thank you very much.
எனக்கு இது ஒரு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி இது பார்க்குறது. ஸோ எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் போய் அவங்க எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நான் கதை சொல்லும்போது என்னை ரொம்ப நல்லா ரிசீவ் பண்ணிவிட்டு இந்த கதையை கேட்டுட்டு அவங்க சைன் பண்ணதுக்கு ரொம்ப thank you. And yeah, இது எல்லாத்துக்கும் மேலே என்னை நம்பி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற ஹரி ப்ரோக்கு என்னோட Thank you நான் சொல்லணும் கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு அவர் தான், then only எல்லாமே. Yeah, thank you and thank you for my team.
நண்பர்கள் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு நல்ல படம், ஒரு நல்ல டீம்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு எங்களுக்காக இங்கே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இது அவங்க சொன்ன மாதிரி எல்லா டேலண்டட் ஆக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரே படத்தில் இருக்கும். அதுவே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. கதை மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு கொடுத்தது நான் கேட்கும் போது. ஸோ கண்டிப்பாக ஒரு தரமான படமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அண்ட் டைரக்டர் பயங்கர டேலண்டட். புது புது டைரக்டராக இருந்தால் கூட அவர் கதை சொன்ன விதம் வந்து எனக்கு பயங்கர கான்ஃபிடன்ஸ் ஏற்படுத்திடுச்சு அவர் மேலே. And all the best to the new producer. So கண்டிப்பாக நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும். அண்ட் ஓவரால் செம்ம பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக ரிலீஸ் டைம்லையும் அதே பாசிட்டிவ் வைப்ஸோடு இருக்கும். So thank you once again, very happy to be.
வந்திருக்கிற எல்லா பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு குவியம் ஃபிலிம்ஸோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன். ஸோ என்னோட போன படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஃபுல்லாகவே அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அடுத்த படத்தோட முதல் ப்ரொடக்ஷனில் நானும் பார்ட்டாக இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். And Hari bro, thank you so much. And Krishna bro வந்து நிஜமாவே பயங்கர ஒரு கான்ஃபிடண்ட்டான ஒரு பர்சன். ஸோ கதை சொல்லும் போதே ஒரு ஃபுல் கான்ஃபிடண்ட்டாக ஒரு ஃபுல் படமே அப்படியே நரேட் பண்ணும்போது ஃபுல் இமேஜினேஷனாகவே கிளியராக இருந்தது. So all the best bro, thank you so much and all the best to the team.
வாழ்த்துக்கள் தம்பி ஹரி, அப்புறம் தம்பி கிருஷ்ணா. ஒரு 10 வருடமாகவே எனக்கு தெரியும் அவங்கள. இந்த படத்தில் எனக்கு சொல்லணுன்னா திரைக்கதை அமைப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு நுட்பமான திரைக்கதை அமைப்பு. அதை நான் இப்போவே சொல்கிறேன். ஆமாம், அதற்கேற்ற போல பாடல்களுமே அதுவும் இசையும் சேர்த்து நுட்பமான மனித உணர்வுகள் இருக்கு இல்லையா, மனித உணர்வுகள் வெளியே தெரியாத நுட்பமான உணர்வுகளை எல்லாமே இசையும் பாடலும் வெளிக்கொணரக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த இடங்கள் திரைக்கதைக்குள் இருக்குது. அதை இப்போ என்னால் சொல்ல முடியும். ஆகச்சிறந்த வரிகள் தமிழாலும் கற்பனையாலும் நிச்சயமாக அந்த படத்தில் வரும். இசையும் அதே போல் நிறைய உலக இசையெல்லாம் கோரக்கூடிய திரைக்கதை அது இருக்கிறதுனால நிறைய இசை இந்த படத்தில் வரும். நிறைய ஜோனஸ் இந்த இசையில் கிடைக்கும். மற்றபடி மூத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். இந்நேரத்தில் தமிழ் நம்ம எல்லோரையும் வாழ வைக்கும். நன்றி.